மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். மனதை வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லாத போது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? பிரச்சனை எனும் பூட்டு தயாரிக்கப்படும் போதே தீர்வு எனும் சாவியும் சேர்ந்தே தயாரிக்கப்பட்டு விடுகிறது என்ற இந்த சிந்தனையோடு நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய தலைப்பில் எண்ணங்களின் சுழற்சியை மாற்றும் படிகள், இதை பற்றிய விளக்கத்தை தருவதற்காக நம்மிடையே சகோதரர் பிரம்மாகுமார் டாக்டர் பாண்டியமணி அவர்கள் வந்துள்ளார்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். மேலும் பிரம்மா குமாரிகள் இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையில் டைரக்டராக இருக்கிறார். யோகாவில் PhD பட்டம் பெற்றவர். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பில் அவரை அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், எண்ணங்களின் சுழற்சியை பற்றி பார்த்தோம். இந்த எண்ணங்களின் சுழற்சியை மாற்ற முடியுமா? அப்படி மாற்ற முடியும் என்றால் அதற்கான படிகள் என்ன?
நாம் எண்ணங்களுடைய சுழற்சியை பார்த்தோம். அதுலேயும் நேர்மறையான எண்ணங்களுடைய சுழற்சி, எதிர்மறையான எண்ணங்களுடைய சுழற்சி இரண்டையும் பார்த்தோம். அந்த ரெண்டு சுழற்சியில் கூட நான்கு விஷயங்களை நம்ம கவனத்தில் கொண்டு வந்தோம்.
ம்
ஒன்று எண்ணுதல், இரண்டாவது உணர்வுகள், மூன்றாவது நடத்தைகள், நான்காவது நிறைவேற்றுதல்.
ம் ம்
இந்த நான்கையும் தான் நம்ம பார்த்தோம்.
ம்
இப்போ இந்த படி இதை நம்மளுடைய எண்ணத்தினுடைய சுழற்சியை நம்மளால் மாற்ற முடியுமா? மாற்ற வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம்.
ம்
ஆனால் மாற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். அப்போ அதற்கான வெவ்வேறு படிகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது.
ம்
ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோன்னா நாம் விரும்பியமாறு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் உணர்வுகளுக்கு, கண்ணோட்டத்திற்கு, மனப்பாங்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய எண்ணங்கள்னு பார்த்தோம்.
ம்
அந்த எண்ணங்கள் கூட எதனுடைய அடையாளம் வருதுன்னா நம்மளுடைய அடையாளத்தினுடைய ஆதாரத்தில் தான்.
ஐடென்டிட்டி.
ஆமாம், ஐடென்டிட்டி, நம்மளுடைய மனத்தோற்றம், இதை பொறுத்து தான் நம்மளுடைய ஆட்டிடியூடு மாறுது.
ம் ம் ம்
இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த எண்ணங்களை மாற்றுவதற்கான படிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா இதில் 4 படிகள் இருக்கின்றன.
ம்
முதலாவது ஸ்டெப்பு SOS என்று கூறுவார்கள். Stand back, observe and steer your thoughts. இது தியானம் செய்வதற்கு கூட இது முக்கியமான ஸ்டெப்பாக இருக்கின்றது. ராஜயோக தியானத்தில் கூட இதை SOS method என்று தான் கூறுகின்றார்கள்.
ம்
அதாவது நம்ம முதல்ல ஸ்டாண்ட் பேக் ஆயிடணும், அப்சர்வ் பண்ணணும், அப்புறம் நம்முடைய தாட்ஸை ஸ்டீர் பண்ணணும்.
ம் ம்
எப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் எழுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் கொடுக்கணும்.
ம்
இதில் இந்த முதல் படியில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம ஸ்டாண்ட் பேக், விலகி இருந்து கவனிக்க வேண்டும்.
ம் ம்
இந்த கவனித்தல் என்பது தான் முக்கியமான விஷயம். இந்த கவனித்தலை கூட பார்த்திங்கன்னா உற்று கவனித்தல். இப்போ நாம் என்ன போக்கு எப்படி இருக்குது என்பது தெரியலன்னு வச்சுங்க, நாம் அதை மாற்ற முடியாது.
ம்
அப்போ மாற்றுவதற்கு முதல் படியாக இருப்பதே கவனிப்பது.
ம்
நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் அல்லது எப்படிப்பட்ட எண்ணங்கள் எனது மனதிலே உதிக்கின்றன என்பதை நான் கவனிக்க வேண்டும்.
ம்
இதுதான் நம்ம முதல் ஸ்டெப்புன்னு சொல்கிறோம். ரெண்டாவது ஸ்டெப் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த அக்செப்டன்ஸுங்க தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுது அது பாசிட்டிவா அல்லது நெகட்டிவான்னு.
ம்
அப்போ அது பாசிட்டிவ்னா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது நெகட்டிவ் என்றாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
இப்போ நீங்கள் நெகட்டிவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ எப்படி அதை மாற்றுவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்வீர்கள்?
ம்
நிச்சயமும் மேற்கொள்ள மாட்டீர்கள். ஆக ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் அதை ஏற்றுக்கொள்வது, உள்ளதை உள்ளபடி எப்படி இருக்கின்றதோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எனக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டு விட்டால், எனக்கு எதிர்மறை எண்ணங்கள் இப்போது தோன்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் என்னால் மாற்ற முடியும்.
கண்டிப்பாக. ஆமாம். இப்போ ஒரு வியாதிக்கு கூட தீர்வு அதை மருத்துவம் கூட எப்போ பார்க்க முடியும்னா, முதல்ல நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், என்கிட்ட அந்த வியாதி இருக்குன்னு. எனக்கு வியாதியே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதுக்கான மருத்துவத்தை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள மாட்டீர்கள்.
ம். இதை இதில் மறைக்கக்கூடாது.
ஆமாம், மறைக்கக்கூடாதுங்கிறத விட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அடுத்த ஸ்டெப்பு.
ம்
அப்போ ஏற்றுக்கொள்வது தான் இந்த இரண்டாவது படியாக இருக்கின்றது.
ம்
மூன்றாவது முடிவெடுக்க வேண்டும். இங்கே தான் டெசிஷன் வருகிறது. இப்போ நீங்கள் டெசிஷன் எடுக்கணுன்னாக்கா நீங்களாக என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஏதாவது ஒரு கற்பனை பண்ணிக்கக்கூடாது அல்லது கமெண்ட் கொடுக்கக்கூடாது.
ம்
ஆக அதை மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டியது அவசியம் என்ற முடிவினை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏன்னா முடிவை எடுக்கும்போது தான் அதில் அந்த ஸ்திரத்தன்மை என்பது வருகின்றது.
ம்
இப்போ நார்மலாக நாம் ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுறதுக்கும் நாம் செய்யணுங்கிறத முடிவெடுக்கிறதுக்கும் கூட வித்தியாசம் இருக்குது. ஆசைப்படுறதுங்கிறது நாம் செயலை செய்வதற்கு முன்னாடி என்ன அளவில் நின்றுடுது. ஆனால் முடிவெடுக்கும் போது அது செயல் வடிவம் பெற்று விடுகின்றது.
ம்
ஆக நாம் எண்ணுவதை செயல் வடிவத்தில் கொண்டு வருவதற்கு முடிவெடுக்க வேண்டிய தன்மை மிக அவசியமாகுது.
ம்
ஆனால் நீ நிகழ்காலத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லோருக்கும் கூட இந்த முடிவெடுப்பது என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. நான் கூட யோசிக்கிறது உண்டு, முதல்ல இவ்வளோ அறிவியல் வளர்ச்சி இல்லையே, இவ்வளோ அறிவு நமக்கு இல்லாமல் இருந்தது, இப்போ இந்த தொடர்பாற்றெல்லாம் வளர்ந்த பிறகு, புதிய அறிவியல் வளர்ச்சி வந்த பிறகு குழந்தைகள் ரொம்ப அறிவோடு இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த வயதுக்கு மீறிய வளர்ச்சி அவங்களுடைய அறிவில் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஆனால் அப்படி அறிவு நிறைந்தவர்கள் ஏன் ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறுகின்றார்கள்? அதுக்கு காரணம் என்னன்னு நான் ஒரு ஆய்வு செய்து பார்த்தேன். அப்போ நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, முடிவெடுக்கும் போது நாம் என்ன செய்கின்றோம்? உதாரணமாக நமக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கின்றது, சாய்ஸ் ரெண்டு இருக்குன்னு வச்சுங்க. ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டும் என்கும்போது ஒன்றே ஒன்று தான் நீங்கள் தியாகம் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படின்னா பலவேறு சாய்ஸஸ் இருக்குது. அப்போ ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது பலவற்றையும் நீங்கள் தியாகம் பண்ண வேண்டியிருக்கு. அந்த தியாகம் பண்ணக்கூடிய மனப்பாங்கு நம்மளிடம் இல்லை.
ம்
அதனால தான் நம்மளால் தீர்மானமாக முடிவை உடனடியாக எடுக்க முடியல.
அப்படியே ஒரு முடிவை எடுத்தால் கூட அதில் நம்மளால் ஸ்திரமாக இருக்க முடியல.
ம்
காரணம் என்னென்னா, தியாகம் செய்வது நமக்கு வர வேண்டும். இப்போ ஆன்மீக அவேர்னஸ் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் கூட நிறைய தியாகத்தை செய்கிறாங்க. அதாவது இருந்தும் இல்லாமல், கேட்டும் கேட்காமல், விலகி இருந்து பார்க்கக்கூடிய, அதாவது அதை சாட்சி ஸ்திதி என்று கூறுகின்றோம், டிட்டாச்சு அப்சர்வர் என்று கூறுகின்றோம்.
ம் ம் டிட்டாச்சு அப்சர்வரா
இந்த நிலைமை அவங்களுக்கு பயிற்சியிலே வந்துடுது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னைத்தான் டிட்டாச் பண்ணிக்கிறாங்க, அவங்களால முடியுது.
ம்
ஆனால் யார் ஒருவர் இந்த தேக உணர்வில் இருக்கிறாங்களோ அவங்க இந்த தேகத்தினுடைய புலன்களுக்கு அடிமைப்பட்டு விடுகின்றார்கள்.
ம்
அதனால் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்ங்கிற மாதிரி அந்தந்த நேரத்துக்கு ஏற்ப, ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு ஏற்ப அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு அவங்க அடிமையாகி விடுகின்றார்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுகிறது. முடிவெடுக்க முடியாமல் இருப்பதால் தான் நாம் எல்லார்கிட்டேயும் ஐடியா கேட்குறோம். நீங்கள் இதுக்கு என்ன டெசிஷன் எடுக்கலாம், என்ன டெசிஷன் எடுக்கலாம். ஏன்னா எனக்கு அதை நான் அந்த முடிவை எடுத்து அது தவறான ஒரு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு 4-5 பேர்கிட்ட கேட்குறோம். அப்போ அதை எடுத்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், அதில் தவறு வந்துட்டதுன்னா நான் இவங்க சொன்னதுனால தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து எஸ்கேப் ஆகிக்கிறதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பாக இருக்குது.
நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு.
ம்
அதுக்காக நம்ம எல்லார்கிட்டையும் கருத்துக்கள் கேட்கக்கூடாது என்று அல்ல. நாம் எத்தனை பேர்கிட்ட கருத்து கேட்குறோமோ அவ்வளோ நல்லது.
ம்
ஏன்னா அவர் அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய அனுபவத்திற்கு ஏற்ப அவர்கள் நமக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுப்பாங்க.
ம் ஆனால் உங்கள் கருத்தை நான் கேட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அது என்னுடைய கருத்தாகி விடுகிறது. அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நான் ஷோல்டர் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கணும்.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதாவது பிறரிடம் கருத்து கேட்பது ஒன்றும் தவறல்ல. நாம் கருத்துக்களை கேட்கணும்.
ம்
அந்த கேட்டுக்கொண்ட கருத்துக்களில் எதை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோமோ அதைத்தான் நாம் பொறுப்பு உடையவர்களாக ஆகின்றோம்.
ம்
நாம் என்ன பண்ணுறோம்னா, நிறைய நேரம் ஏதாவது ஒரு கருத்தை ஏற்றுக்காம இதுவாக இருக்கலாமா, அதுவாக இருக்கலாமா, இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாமா என்று குழப்பிக் கொள்ளுகின்றோம். அப்போ நாம் ஒரு தீர்மானமான முடிவை எடுப்பதில்லை.
ம்
அந்த தீர்மானமான முடிவை எடுக்காதனால தான் அதன் மேலே நம்ம முயற்சி செய்கிறதில்லை, அதை நம்ம நிரந்தரமாக நமக்குள்ளே தக்க வைத்து கொள்வதில்லை.
ம் ம்
அதனால தான் நான் என்ன சொல்ல வர்றேனாக்கா, மூன்றாவது படி என்பது எந்த வித கமெண்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஒப்பீனியனும் இல்லாமல் நாம் முடிவு எடுக்க வேண்டும்.
ம்
எஸ், நான் இப்பொழுது என்னுடைய எண்ண சுழற்சியை மாற்ற வேண்டும். அந்த முடிவு எடுத்தால் தான் அதுக்கான முயற்சியை கூட நீங்கள் செய்ய முடியும். ஏன்னா இந்த முயற்சியை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் தொடர் முயற்சியாகவும் செய்யணும். உடனே ஒரு வினாடியில் நாம் நினச்ச மாதிரி மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஏன்னா இது நம்மளுடைய பழக்கமாக இருக்கின்றது, நம்மளுடைய சம்ஸ்காரம் என்று கூறுவோம். இது ஒரு ஜென்மத்தினுடைய சம்ஸ்காரம் அல்ல, பல ஜென்மங்களாக இருந்த சம்ஸ்காரத்தின் காரணத்தினால இதை மாற்றுவது என்பது அவ்வளோ எளிதல்ல. ஆனால் தான் பாருங்கள், நிறைய பேர் இந்த ஆன்மீக வழியில் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவாங்க, ஆனால் இறுதி வரை அதை கடைபிடிக்க மாட்டாங்க. அதை இடையிலே ஒரு ஆண்டுலேயே 2 ஆண்டுலேயே விட்டுடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களால முடியறதில்லை. அதாவது அவர்கள் விரும்பிய மாற்றத்தை விரும்பிய சதவிகிதத்தில் அவர்கள் அடைய முடியாமல் போய்விடுகின்றது. அதனால தான் நம்ம திருவள்ளுவர் கூட என்ன கூறுகின்றார் என்றால், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்கின்றார். ஆக தெய்வத்தால் ஆகாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா இறைவன் எல்லாம் வல்லவன், சர்வ சக்திகள் நிறைந்தவன், அனைத்து குணங்களிலும் கடலாக இருக்கின்றவன். அவன் நினைத்தால் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்காது, எதையுமே அவன் செய்யக்கூடியவன். ஆனால் அதைத்தான் அவர் கூறுகின்றார், அவரால் முடியாது என்று கூறினாலும் கூட நாம் என்ன முயற்சி செய்தோமோ அதனுடைய பலனை நாம் நிச்சயமாக அடைகின்றோம் என்று கூறுகின்றார். ஆக அந்த முயற்சி செய்தால் அதனுடைய பலனை நிச்சயமாக நாம் அடைய முடியும். ஆக முடிவு எடுத்தால் மட்டும் பத்தாது, அந்த நேர்மறையான சுழற்சியை நாம் பொருத்த வேண்டும். இப்போ என்னன்னாக்கா, ஏதாவது ஒன்று இருந்துதான் ஆகும். ஒன்று எதிர்மறையான சுழற்சி இருக்கும், இல்லைன்னா நேர்மறையான சுழற்சி இருக்கணும். இப்போ எதிர்மறையான சுழற்சியை மாற்றணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோம், அதுக்கான படிகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம், அதுக்கான வாய்ப்புகளை பார்க்கின்றோம், அதற்கான சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம், அதற்கான ஏற்பாடுகளையும் செய்கின்றோம். இவ்வளோ செய்கிற நாம அதை மாற்றணும்னா என்ன பண்ணணும்னா அந்த நேர்மறையான சுழற்சியை அங்கே பொருத்த வேண்டும், வெரி குட், ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க இந்த வார்த்தை, ரீப்ளேஸ் பண்ணணும்.
ரீப்ளேஸ் பண்ணணும்.
ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று இருந்து தானே ஆகணும். ஏனென்றால் ஆத்மா என்பது, உயிர் என்பது நிரந்தரமான ஒன்று. அதில் எண்ணங்களுடைய சுழற்சி இருந்து கொண்டே தான் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கடலில் வந்து அதனுடைய அடிமட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுழற்சி இருக்கின்றது, மேலே தெரியாட்டா கூட சுழற்சி இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதே மாதிரி நம்மளுடைய மனதில் மேல்போக்காக நமக்கு சுழற்சி எதுவும் தெரியவில்லாவிட்டாலும் உள்ளுக்குள்ளே இந்த சுழற்சி நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது. ஆக மனதை நம்ம தீர ஆராய்வதின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எண்ணங்களை மாற்றுகின்றதுக்கான சுழற்சியை, இந்த எண்ண சுழற்சியை மாற்றுகின்ற வழியும் நமக்கு இருக்கின்றது. அந்த வழியைத்தான் நம்ம படிகளாக பார்த்தோம். அதில் முதல் படி நம்ம என்ன பார்த்தோம், நம்ம அப்சர்வ் பண்ணணும், SOS மெத்தட்னு சொன்னோம். அது
Stand back, observe and steer your thought.
இதில் முக்கியம் என்னன்னு கேட்டால் ஸ்டாண்ட் பேக்கு தான் முக்கியம்.
நாங்கள் ஒரு பட்டறைகள் நடத்தும் போது ஒரு கேள்வி கேட்போம் எல்லார்ட்டையும். அதாவது 3 3 3 3 வரிசையில் புள்ளிகளை வைத்து விடுவோம். மொத்தம் 9 புள்ளிகள் இருக்கும். இப்போ என்ன அவங்ககிட்ட சொல்லுவோன்னா,
மேட்ரிக்ஸில் 3 into 3.
ஆமாம் அப்படியே வச்சுக்கலாம்.
ம் ம்
நம்ம 4 கோடுகள் மூலமாக இந்த 9 புள்ளிகளையும் இணைக்கணும்.
ம்
கண்டிஷன் என்னன்னாக்கா, கையை நீங்கள் எடுக்கக்கூடாது, ஒரு கோட்டு மேலே மறுபடியும் நீங்கள் கோடு போடக்கூடாது.
ம்
உங்களால் இணைக்க முடியுமான்னு கேட்போம். அப்போ அந்த பங்கு பெறுகின்ற நபர்கள் எல்லாமே பல வழிகளில் யோசிப்பாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள் பூரா யோசிப்பாங்க. 9 புள்ளிகளை அந்த 4 நேரு கோடுகளால் அவங்களால இணைக்கவே முடியாது.
ம்
ஆனால் அது இணைக்க முடியும்.
ம்
எப்போ முடியும்னாக்கா, அந்த கோடுகளை தாண்டி செல்ல வேண்டும்.
அதாவது அந்த புள்ளிகளை தாண்டி செல்ல வேண்டும்.
அதை
ம் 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 ம்
கரெக்ட், கோடுகளை தாண்டக்கூடாது, புள்ளிகளை தாண்டி செல்ல வேண்டும். புள்ளிகளை தாண்டி சென்று விட்டால் அந்த 9 புள்ளிகளையும் நம்மளால் இணைக்க முடியும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, ஸ்டாண்ட் பேக் அது ரொம்ப முக்கியம். இந்த மனித மனதினுடைய ஒரு அளப்பரிய ஆற்றல் என்ன தெரியுமா? அது தன்னைத்தானே விலகி பார்க்கக்கூடியது. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா உங்களை பார்க்குறேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் மனசு என்ன பண்ணுன்னா, தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு தன்னை விலக்கி அதை பார்க்கக்கூடியது.
ம்
இது நமக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால்தான் பாருங்க, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம் அல்லது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது, இந்த மனநிலைக்கான காரணங்கள் என்ன, இந்த சுழற்சியை எப்படி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது, அந்த சுழற்சியை மாற்றுவதற்கு நாம் எந்த விதமான முயற்சியை செய்ய முடியும், இதை அனைத்தையுமே நம்முள் நாம் செயல்படுத்த முடிகின்றது.
ம்
இதுதான் ஒரு பெரிய அதிசயமான நம்ம மனித வாழ்க்கைக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆக நாம நினைத்தால், அப்போதான் நம்ம என்ன சொல்கிறோம், நினைத்தால் செய்வோம்னு சொல்கிறோம், மாறுவோம்னு சொல்கிறோம், மாற்றி காட்டுவோம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த நினைத்தால் என்பது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் முடிவு எடுக்கும்போது.
ம்
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, முடிவு எடுக்கும்போது நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியுது. இதில் வந்து பல கருத்துக்களை நம்ம கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதை சரிவர நம்ம புரிந்து கொள்வதில்லை அல்லது ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்
அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு சின்ன கதையை நான் கூறலான்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு முயல் வியாபாரி தன்னிடம் வேலை பார்க்குற ஒருத்தவன்ட்ட ஒரு முயலை கொடுக்குறாரு. இதை கொண்டு போய் ஒருத்தருடைய அட்ரஸ் கொடுக்குறாரு.
ம்
அவர்கிட்ட இதை கொடுத்துட்டு இதுக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு வா என்று கூறுகின்றார். அவனும் எடுத்துக்கிட்டு வழியில் போயிட்டே இருக்கிறான். எப்போதும் முயலை அதனுடைய காதுகளில் தான் பிடிச்சிட்டு தூக்கிட்டு போவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இடையில வர்ற ஒருத்தவர் இவர் மேலே மோதிடுறார்.
ம்
மோதுறதுனால கை நழுவி அந்த முயல் விழுந்து ஓட ஆரம்பிச்சிடுது.
அந்த முயல் ஓடும்போது பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எப்போ அது ஓடுது, சீக்கிரம் போய் புடியாதுன்னு சொல்கிறார். இவன் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை எனக்கு அப்படின்றான்.
ம். ஏன்?
என்னப்பா இப்படின்னு சொல்கிறே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு நான் எந்த அட்ரஸில் போய் கொடுக்கணுமோ அந்த அட்ரஸ் என் கையில் இருக்குது.
<laughs>
இதுலேருந்து என்ன தெரியுது? கதையை கேட்பது பெரிய விஷயம் அல்ல, ஆனால் அது கூறுகின்ற கருத்தை சரிவர நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஆக புரிந்து கொள்ளுதற்கு அவசியமாக இருப்பது அந்த கதை நமக்கு சொல்லுகின்ற கருத்து என்ன என்பது. ஆக மேம்போக்காக நாம் இருக்கக்கூடாது, சற்று உள்நோக்கி செல்ல வேண்டும்.
ம்.
அதனால்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக உரைகள் எல்லாம் கேட்கும்போது எல்லாருக்கும் எல்லாமும் புரியறதில்லை. ஏன்னா இவங்க தன்னைத்தான் அதிலேருந்து ஸ்டாண்ட் பேக் பண்ணிக்கிட்டு விலகி இருந்து திருப்பி கவனிக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஆக நம்மளுடைய மனதில் எழுகின்ற அந்த சுழற்சியை மாற்றி அமைப்பதற்கான படிகளை நாம் தெரிந்து கொண்டு அவற்றை நாம் நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக நேர்மறையான அந்த சுழற்சியை நாம் பொருத்தி கொள்ள முடியும்.
ம். ம். ம்.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டர் மெக்கானிக்கு அதுலேருந்து ஒரு வீலை கயட்டுறாரு, ஓன் அவுட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வேற ஒன்று புதுசாக அங்கே ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தானே அந்த மோட்டார் வந்து மறுபடி தன்னுடைய செயல்பாட்டில் வர முடியும், அதுலேருந்து நம்ம முழுமையான பயன்களை பெற முடியும்.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய மனது கூட இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. இது ஒரு என்ஜின் மாதிரி, அதுவும் நான் ஸ்டாப்.
ம்.
நான் என்று கூறக்கூடிய இந்த ஆத்மாவானது, உயிரானது என்றுமே அழியாதது.
ம்.
ஆனால் அதில் எண்ணங்களுடைய சுழற்சியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது.
ம்.
ஆக நாம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளும் பொழுது தான், இந்த ஸ்டெப்பை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு தேவையான நாம் விரும்புகின்ற அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த நேர்மறையான சுழற்சியை நம்முள் பொருத்தி கொள்ள முடிகின்றது.
ம். ம். பிரதர், இந்த எண்ண சுழற்சியை மாற்றுறதுல 4 படிகளை சொன்னீங்க. அதில் கடைசியாக நம்ம அந்த நேர்மறையை பொருத்தணும்னு சொல்கிறீங்க. இதை மாற்றுவதற்காக எவ்வளவு காலமாகும் சொல்ல முடியுமா?
ரொம்ப அருமையான கேள்வி இது.
ம்.
மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளோ காலம் தேவைப்படும்?
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். நாம் ஒரு காரியத்தை செய்கிறோன்னா எவ்வளோ நாளைக்கு இதை செய்யணும், செஞ்சோன்னாக்கா அதில் நாம் விரும்பிய முடிவை பெற முடியும், அதனுடைய லாபங்களை நாம் பெற முடியும், அதில் நாம் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்.
ம். ம்.
ஏன்னா எப்போதுமே பாருங்கள், எந்த ஒரு காரியத்தையும் நாம் மேற்கொள்வதற்கு முன்னாடி இது எப்போ நாம் முடிப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய நிலைமை, அதாவது நாம் அந்த எதிர்மறையான சுழற்சியை எவ்வளவு காலமாக பெற்று இருக்கின்றோம், அதனுடைய பதிவு எவ்வளவு நம்மளுள் இருக்கின்றது என்பது பொறுத்து இது வித்தியாசப்படும்.
ம் ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நான் இந்த பிரம்மகுமாரிகளின் இயக்கத்தினுடைய தொடர்பில் வந்தேன். வந்த உடனே அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய உணவு முறையில் சாத்வீகமாக இருக்க வேண்டும். சாத்வீகம் என்றால் நீங்கள் இந்த நான் வெஜிடேரியன் இல்லாமல் வெஜிடேரியன் ஃபுட்டை தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் அது பெரிய விஷயமாக தெரியவே இல்லை. அடுத்த செகண்டே நான் முடிவு எடுத்து விட்டேன், இனி நான் சாப்பிட்ற உணவு சாத்வீகமானதாக இருக்க வேண்டும், வெஜிடேரியனாக இருக்கணும். ஏனென்றால் நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய உணவை சார்ந்து இருக்கின்றன.
அன்னத்தின் விளைவு எண்ணம்.
Very good. எப்படிப்பட்ட உணவை சாப்பிட்றோமோ அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் எழுகின்றன. எப்போ நான் நேர்மறையான எண்ணங்களை எழுப்ப வேண்டும் என்று நினைத்து விட்டேனோ அதற்கேற்ப எனது உணவு முறையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அந்த முடிவை எடுத்துட்டேன். அதை நடைமுறைப்படுத்துறதுல எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல பேர் கேட்டாங்க, எப்படி உங்களால் இது இருக்க முடியுது, உங்களுக்கு ஆசை கூட வரலையா? ஏன்னா அதை சாப்பிட்ருக்கீங்க, அதை டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அப்போ மறுபடியும் அதை சாப்பிடணும்னு உங்களுக்கு எண்ணமே வரலையா அப்படின்னா அது கனவுல கூட அந்த எண்ணம் வரவே இல்லை, இயற்கை ஆயிடுச்சு. அந்த மாற்றம் என்பது எனக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதே நேரத்தில் சில மன உணர்வுகள், உதாரணத்துக்கு தீய குணங்களுடைய உணர்வுகளை நான் நீக்குவதற்கு பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணுறேன். ஈவன் 40 ஆண்டுகள் ஆன பிறகு கூட உதாரணத்திற்கு நாம் டென்ஷன் ஆகக்கூடாது, நாம் நம்மளுடைய மனநிலையில் இந்த டென்ஷனை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தெரியுது. மன அழுத்தம் நமக்கு ஏன் வருதுன்னு தெரியுது, எப்படி வருதுன்னு தெரியுது, எதனால் வருதுன்னு தெரியுது, அதை நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிறதும் தெரியுது. ஆனாலும் அதில் என்னுடைய முயற்சியில் பார்த்தீங்கன்னா 100% வெற்றியை என்னால் அடைய முடியல. அப்போ it takes more than 40 years to change.
ம்
ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு 40 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. சில முயற்சி இல்லாமையே ஒரு முடிவெடுத்ததின் மூலமாகவே என்னுடைய மாற்றத்தை கொண்டு வர முடிகின்ற நான் எல்லா விஷயத்திலையும் அதே மாதிரி பண்ண முடியுதான்னா முடியல.
ம் ம் ம்
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக வழியில் முன்னேறி கொண்டு செல்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றத்தை கொண்டு வருவதில் பல விஷயங்களில் பர்சன்டேஜ் மாறுபடுகின்றது.
ம்
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, நாம் கண்காணிக்க வேண்டும், கவனியுங்கள்.
ம்
அதை கவனிக்கிறத கவனமாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் கவனத்தை நடைமுறைப்படுத்துவது தான் தியான வழியாக இருப்பது.
ம் ம்.
பிரதர், இன்று எண்ண சுழற்சியை மாற்றுவதற்கான 4 படிகளை கூறினீர்கள். அதில் ஒன்று அப்சர்வ் பண்ணணும், ரெண்டாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும், அக்செப்ட் பண்ணிக்கணும், மூன்றாவது டெசிஷன் எடுக்கணும், முடிவெடுக்கணும், நான்காவது அந்த சுழற்சியை மாற்றுவதற்காக நேர்மறை சுழற்சியை அதில் பொருத்த வேண்டும் என்று மிக தெளிவாக விரிவாக விளக்கி கூறினீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
எண்ணங்களின் சுழற்சியை மாற்றும் படிகள். சாட்சியாக பார்ப்பது. நம் மனதில் வரக்கூடிய எண்ணங்களை நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உற்று நோக்குதல். மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் நம்முடைய மனதின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். செயல்படுத்துதல். எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காமல் நம்முடைய சொந்த கருத்தை திணிக்காமல் முடிவெடுக்க வேண்டும். அப்போதுதான் அதற்கான முயற்சியையும் செய்ய இயலும். கவனம் கொடுத்தல். என் மனம், பேச்சு, செயல், உறவுமுறை ஆகியவற்றில் எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான செயல்களை செய்கிறேன் என்பதில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். அப்போது பதட்டம் என்பதே இருக்காது. ஓம் சாந்தி.